ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
மரியாள் வந்து அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கு இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள். யோவான் 11:32. கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நான் நம்பி காத்திருக்கிறது நடைபெறாவிட்டால் அது பெரிய ஏமாற்றத்தையே தரும். ஆனால் வேறு விதமாக எதிர்பாராத விதத்தில் நடைபெறும் போது அது பெரியதொரு சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துவதாக இருக்கும். மார்த்தாள் மரியாள் இருவருக்கும் இடையே இப்படியான ஒரு அனுபவம் கிடைத்தது. இவர்கள் குடும்பம் இயேசுவுக்கு அன்பான குடும்பமாய் இருந்தது. லாசரு வியாதிப்பட்டதும் இயேசுவுக்கு சொல்லி அனுப்பினார்கள். இயேசு வந்து லாசருவை குணப்படுத்துவார் என எதிர்பார்த்தனர். லாசரு மரித்து விட்டான். பலவிதமான வேதனைகளை சுமந்தவர்களாக இரண்டு சகோதரிகளும் இருக்கிறார்கள். 4 நாட்களுக்கு பிறகு இயேசு வருகிறார். மார்த்தாள் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கு இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள். இயேசு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்கிறார். அவள் அதை புரிந்து கொள்ளவில்லை. பின் மரியாளும் இயேசுவிடத்தில் அதையே சொல்லுகிறாள். காரணம், இயேசுவின் வருகைக்காக அவர்கள் காத்திருந்தனர். இயேசு வந்தார், ஆனால் தாமதமாக வந்தார். ஆனால் லாசரு உயிர்ப்பிக்கப்பட்டான். அவர்கள் நம்பி காத்திருந்தது நடந்தது, ஆனால் தாமதமாகவே வேறு விதத்தில் நடந்தது. இதுபோல நீங்களும் நம்பி காத்திருந்து ஏமாந்தது உண்டா? கர்த்தரை நம்புகிறவர்களை அவர் என்றென்றைக்கும் கைவிடவே மாட்டார். அவருடைய வழி நடத்தல் ஒருவேளை நாம் எதிர்பார்ப்பதை விடவும் வித்தியாசமானதாக இருக்கலாம். ஆனால் நிச்சயம் நடக்கும். கர்த்தர் கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு காத்திருங்கள்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் காருண்யமும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, நாங்கள் நினைத்தபடி நடப்பதை காட்டிலும் உம்முடைய வழிகளே உயர்ந்தது என்பதை இன்று எங்களுக்கு கற்றுத் தந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்மையே நம்பியிருக்கிறோம், எங்களை கைவிடாதிரும். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு அரணாக, கோட்டையாக, பலத்த துருகமாக இருந்து மரண கண்ணிகளுக்கு எங்களை விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனுதினம் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிற அனைத்து குடும்பத்தினரையும் உங்க சமாதானத்தால் நிரப்பி பொருளாதார நன்மைகளையும் சரீர நன்மைகளையும் ஆவிக்குரிய நன்மைகளையும் தந்து ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். யுத்தங்கள், பூமி அதிர்ச்சி, பெருவெள்ளம், கடுங்குளிர் இவைகளினால் எல்லாவற்றையும் இழந்து ஒருவேளை உணவுக்கும் உறைவிடத்துக்கும் பரிதபிக்கும் மக்களை பஞ்சகாலத்திலும் போஷிக்கிற தேவன் தாமே போஷித்து காப்பாற்றி அருளவும், இத்தகைய கட்டுகளிலிருந்து தேசம் காக்கப்பட தேவரீர் உதவி செய்திட ஜெபிக்கிறோம். மனிதர்களினால் தீர்வுக்கு கொண்டு வரப்படாத பிரச்சனைகளினாலும் வெளியே சொல்ல முடியாத மனதை அழித்துக் கொண்டிருக்கும் காரியங்களுக்கும் அந்தரங்கத்தில் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரின் ஜெபத்திற்கு பதில் தரவும் கண்ணீரை துடைத்து ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவேன் என வாக்கு பண்ணின தேவன்தாமே தொழிலில், வியாபாரத்தில், விவசாயத்தில் ஈடுபட்டுள்ள குடும்பங்களில் ஏற்பட்ட நஷ்டங்கள், தோல்விகள் நீங்க செய்து அவர்கள் பிரயாசங்கள் மேம்படவும் இழப்புகள் எல்லாம் சரிக்கட்டப்படவும் பூரண நன்மை உண்டாகவும் வேண்டுதல் செய்கிறோம். தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள படை வீரர்கள், ராணுவ வீரர்கள், அதிகாரிகள், அவர்தம் குடும்பத்தினர் சுகபலத்தோடும் பாதுகாப்போடும் வாழ தேவரீர் அனுகிரகம் செய்ய ஜெபிக்கிறோம். ஆத்தும ஆதாய பணியில் ஈடுபட்டுள்ள ஊழியர்கள், மிஷினரிகள் மதவாதிகளினால் சந்திக்கிற பிரச்சனைகள் மத்தியிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும் கர்த்தருடைய கரம் இவர்களுக்கு இடையூறு செய்கிறவர்களையும் துன்பங்களை ஏற்படுத்துகிற இயக்கங்களை சார்ந்தவர்களையும் ரட்சிக்கவும் ஊழியர்களின் போக்குவரத்துக்கு தேவையான வாகனங்கள் கிடைக்கப்பெறவும் தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். விருத்தாப்பிய வயதில் படுக்கையில் உள்ளவர்கள், நீண்ட நாள் வியாதியினால் வருந்துபவர்கள், விபத்துக்களில் எலும்பு முறிவுகளோடும் பல்வேறு நோய்களினாலும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் தொட்டு அவர்கள் பரிபூர்ண சுகம் பெற்று வாழ வேண்டுதல் செய்கிறோம். அரசு தேர்வு எழுத ஆயத்தப்படும் பிள்ளைகள் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளவும் செல்போன் காட்சிகளுக்கு அடிமைப்பட்டு விடாதபடி அதிக கவனம் செலுத்தி படிக்க கர்த்தர் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை காணும், திருமண நாளை நினைவு கூறும் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை அவர்களை தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். போதை வஸ்துக்கள், கஞ்சா, மது, புகையிலை இது போன்ற அடிமைத்தனத்தில் உள்ள சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர், மாணவர்கள் தீய பழக்கத்திலிருந்து விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் குடும்பங்களில் சமாதானம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தள பாவங்களில் மூழ்கி பின்மாற்றத்தில் இருக்கும் கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறோம். நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும் என்ற வாக்குத்தத்தம் இந்திய தேசத்தில் நிறைவேறவும், தேசத்தின் கனிமங்கள், சுற்றுச்சூழல்கள் பாதுகாக்கப்படவும், எல்லா துறைகளிலும் சிறந்த முன்னேற்றத்தை அடைவதற்கு ஆளும் தேச தலைவர்கள், அதிகாரிகள் யாவருக்கும் ஞானமுள்ள இருதயத்தையும் பாதுகாப்பையும் தந்து கர்த்தாவே நீங்க வழிநடத்த ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்களுக்கு தூதர்களின் காவலை தந்தருளவும், கடன் சுமையில் உள்ளவர்களுக்கு கடனை தீர்க்க புதிய பாதையை கர்த்தர் காண்பிக்கவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையையும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், குழந்தைக்காக காத்திருப்போரின் குறைகள் அகற்றி பிள்ளை பாக்கியம் கிடைத்திடவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்களுக்காக பரிந்து பேசுகிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.